நடத்த வருகை தந்திருக்கும் நம் பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களை நம் பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
அந்த வானம் எட்ட சொல்லு வந்தே மாதரம், பூமி எங்கும் சொல்லு வந்தே மாதரம். தேசத்தின் முழக்கம் கேக்குதே, திசை எட்டும் திரும்பி பார்க்குதே. என் தேசத்தின் முழக்கம் கேக்குதே, திசை எட்டும் திரும்பி பார்க்குதே.
ஒரு ரௌத்திரம் ஒரு சரித்திரம், இரு வார்த்தையில் எனதிந்தியா, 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 எனதிந்தியா.
அந்த வானம் எட்ட சொல்லு வந்தே மாதரம், பூமி எங்கும் சொல்லு வந்தே மாதரம். தேசத்தின் முழக்கம் கேட்குதே, திசை எட்டும் திரும்பி பார்க்குதே. ஒரு ரௌத்திரம் ஒரு சரித்திரம், இது வார்த்தையில் எனதிந்தியா, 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 எனதிந்தியா. மூவண்ணமாக சிதறு, தூவானமாக பரவு, இது எல்லையில்ல அளவு, விண்கோள்களும் நமது.
சிந்திய ரத்தமெல்லாம் காவியாகி கதராடையில் பூத்த வீரம் வெண்மையாகி சுதந்திர காற்றில் தேசம் பசுமையாகி ஆகி அசோக சக்கரம் பறக்குதடா, காணும் கண்களை பறிக்குதடா. எனதிந்தியா, எனதிந்தியா, எனதிந்தியா.
எந்த நாளை மறந்தும் கூட இருந்திடு, இந்த நாளை மறந்தால் நீயும் இழந்திடு. எந்த நாளை மறந்தும் கூட இருந்திடு, இந்த நாளை மறந்தால் நீயும் இழந்திடு.
மண்ணை காப்போம் நித்தம், இது விண்ணை பொளக்கும் சத்தம். மண்ணை காப்போம் நித்தம், இது விண்ணை பொளக்கும் சத்தம். எனதிந்தியா, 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 எனதிந்தியா. அந்த வானம் எட்ட சொல்லு வந்தே மாதரம், பூமி எங்கும் சொல்லு வந்தே மாதரம். வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
எங்கள் மொழிகளோ நூறு, வந்த வழிகளும் வேறு, இருந்தும் இணைத்தது யாரு? அதுதான் இந்தியா பாரு. எங்கள் உடல் தன்னில் உன்னை வைத்து உயிராக காப்போம். இந்த உலகெங்கும் உந்தன் புகழ் கொண்டு சேர்ப்போம். சுவாசம் தந்து நேசம் காட்டும் தாயே, உலகின் மொழியில் தவழும் நாங்கள் செய்ய நூறு கோடி தாண்டி சென்று விட்டோம், இன்று கூடி மண்டியிட்டோம்.
மூவண்ண கொடியை நெஞ்சில் நெஞ்சில் தைத்து நெஞ்சமெல்லாம் உன்னை எழுதி வைத்து இமயம் குமரி கையை கோர்த்து நாங்கள் சொல்லும் வாழ்த்து.
எனதிந்தியா, எனதிந்தியா, எனதிந்தியா.
அந்த வானம் எட்ட சொல்லு வந்தே மாதரம், பூமி எங்கும் சொல்லு வந்தே மாதரம். தேசத்தின் முழக்கம் கேட்குதே, திசை எட்டும் திரும்பி பார்க்குதே. எனதிந்தியா, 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 எனதிந்தியா.
எனதிந்தியா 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 எனதிந்தியா.
மற்றும் பெற்றோர்கள், இருபால் ஆசிரியர் பெருமக்கள், அன்பிற்கினிய மாணவ கண்மணிகள், நம்ம ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியிலிருந்து வந்திருக்கக்கூடிய சிறுவர்கள் அனைவரையும் எம் பள்ளியின் சார்பாகவும் எம் பள்ளியின் ஆசிரியர் பெருமக்கள் அனைவரின் சார்பாகவும் இருகரம் கூப்பி வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்திலே நம் பள்ளியில் வருகை புரிந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள் அனைவரும் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று என்ன அப்படின்னா, இப்போ வந்து நாங்கள் இந்த சுதந்திரம் அப்படின்னா என்ன, நம்ம நாட்டுப்பற்று என்ன அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மாணவர்களுடைய மத்தியிலிருந்து மறைந்து கொண்டே வருகிறது. அது எல்லாமே இல்லாம ஒவ்வொரு சுதந்திர தினம், குடியரசு தினம் இதெல்லாம் கொண்டாடுறதுக்கான காரணமே மாணவர்கள் எல்லாரும் நாடுனா என்ன, அந்த நாட்டுல நம்ம வந்து உரிமைகளை பெறுவதற்கும் இந்த ஜனநாயகத்தை பெறுவதற்கும் எவ்வளவு போராடி எத்தனை பேரோட உயிர்களை நம்ம நீத்து இதை வந்து ரத்தம் சிந்தி இதை பெற்றிருக்கோம் அப்படின்றத முழுமையா தெரிஞ்சுக்கணும். அதுக்காகத்தான் நம்ம ஒவ்வொரு வருஷமும் இருபது எழுபத்தி எட்டு ஆண்டு ஆண்டுகளா நம்ம வந்து இந்த சுதந்திர தினத்தையும் குடியரசு தினத்தையும் ஒவ்வொரு ஆண்டுகளும் நம்ம கொண்டாடிட்டே
சொல்லுகின்றோம். எங்கள் முதல் வணக்கம். தாய்மணி கொடி தாய்மணி கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த். தாயம் காத்திட தன்னல போக்கிட சொல்லுது ஜெய்ஹிந்த். என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. காந்தி மகான் வந்த கண்ணிய பூமி இது. தாய்மணி கொடி தாய்மணி கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த். தாயம் காத்திட தன்னல போக்கிட சொல்லுது ஜெய்ஹிந்த். வண்ணம் பல வண்ணம் நம் எண்ணம் ஒன்றல்லோ, பறவைகள் பலவன்றோ வானம் ஒன்றல்லோ. தேகம் பலவாகும் நம் ரத்தம் ஒன்றல்லோ, பாசைகள் பலவன்றோ தேசம் ஒன்றல்லோ. பூக்கள் கொண்டு வந்தால் இது புண்ணிய தேசமடா, வாட்கள் கொண்டு வந்தால் தலை வாங்கிடும் தேசமடா. தாய்மணி கொடி தாய்மணி கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த். தாயம் காத்திட தந்தன போக்கிட சொல்லுது ஜெய்ஹிந்த். சட்டம் நம் சட்டம் புதுவேகம் கொள்ளாதோ, வேகம் இருந்தால்தான் வெற்றிகள் உண்டாகும். மண்மண் நம் மண்ணில் புது சக்தி பிறக்காதோ, சக்தி பிறந்தால்தான் சரித்திரம் உண்டாகும். தாய்மணி கொடி தாய்மணி கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த். தாயம் காத்திட தந்தன போக்கிட சொல்லுது ஜெய்ஹிந்த். என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. காந்தி மகான் கண்ணிய பூமி இது. ஜெய்ஹிந்த் ஜெய்ஹிந்த் ஜெய்ஹிந்த்.
இன்று சுதந்திர தின விழாவில் கலந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும்
ரொம்ப சங்கடமா சொல்றியா? நேற்று ஒருத்தனை கேட்டேன், நாளைக்கு கண்டிப்பா பள்ளிக்கூடத்துக்கு வருவியான்னு கேட்டேன். சுதந்திர தினத்திலேயாவது எங்களை சுதந்திரமா விட மாட்டேங்கிறீங்களான்னு என்று கேட்டேன். எல்லா வருடத்தை விட இந்த வருடம் கொஞ்சம் கூடுதலாக ஸ்ட்ரென்த் வந்திருக்கதா பார்க்குறேன் நான். ரொம்ப மகிழ்ச்சி. உங்கள் அத்துணை பேருக்கும் பெற்றோர் ஆசிரியர் கழகம் கிராமத்தின் சார்பாக சுதந்திர தின வாழ்த்துக்கள்.
பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் பள்ளிக்கூடத்தின் அழைப்பை ஏற்று இங்கே வருகை புரிந்திருக்கின்ற மாமா காசே கலியமூர்த்தி அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் கடந்த வருடம் வரை மறைந்த முன்னாள் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் பாசமிகு பெரியப்பா அவர்கள் உங்களுக்கு தாத்தாவாக இருந்து இந்த பள்ளிக்கூடத்தை, நான் சொல்லப்போனால் ஊரை கண்ணும் கருத்துமா இருந்து எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் அவர் தாங்கி நிற்கக்கூடிய ஒரு ஆற்றலாக இருந்தார். அவருடைய இழப்பு பெரிய இழப்பு பள்ளிக்கு, ஊருக்கு, எல்லாருக்கும். அதனைத் தொடர்ந்து அவருடன் உட அவர் உடனேயே கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளாக பயணித்து வருகிறார். அவர் எல்லாம் பார்த்துக்குவார், எல்லாம் எல்லாமுமாக இருப்பார் என்றுதான் நாம வந்து தொடர்ச்சியாக அவர் முன்னிறுத்தி நம்ம பண்ணிக்கிட்டோம். இனி வருகின்ற காலங்களில் அவர் இல்லாத இடத்தை நிரப்பும் பொருட்டு நிறைய சிறப்பு விருந்தினர்களை, பள்ளி மேல் ஆர்வம் உள்ளவர்களை, பள்ளிக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உள்ள அத்தனை பேரையும், ஏன்னா எல்லாத்தையும் அவர் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அந்த இடத்தை என்னை போல யாராலையும் நிரப்ப முடியாது என்பது மறுக்க முடியாத உண்மை. இனி வருகின்ற காலங்களில் பள்ளி மேல் அக்கறையும் பள்ளி வளர்ச்சியில் தங்களுடைய பங்கும் இருக்க வேண்டும் என்று எண்ணுகின்ற அத்தனை பேரையும் அழைக்க வேண்டும் என்று எனக்குள்ளே தொடர்ச்சியாக யோசித்துக் கொண்டே இருந்தேன்.
உறுதி கொண்ட இந்திய நெஞ்சங்களின் குருதி குடித்து சிவந்திட்ட சரித்திரம். கண்ணில் தீ விழும் வழியினில் திடம் வந்து மண்ணில் சாயும் மரம் போல் உயிர் மாண்டு விண்ணில் முழங்கும் இடியாய் புரட்சியிலும் எண்ணில் அடங்கா தியாகத்திலும் சுதந்திரம். கற்றை முகிலாய் சூழ்ந்த இருள்தனை ஒற்றை சுதந்திர கீற்றுகள் கிழித்த அற்றை நாள் புவி புதைத்த விதைகள் இற்றை மலர்களில் புன்னகை பூக்கிறது. உடலின் நரம்பினால் திரித்த கயிற்றா உதிரம் நனைந்த சுவாச காற்றா உயர எழுந்து வானில் உவகை நிறைந்து பறக்கிறது தேசிய கொடி. தேசப்பற்றை வாசித்து பழகாதீர்கள், நேசித்து பழகியே நெஞ்சில் நிறுத்துங்கள். நுரையாய் பொங்கும் பேச்சில் வேண்டாம், நுரையீரல் வாங்கும் மூச்சில் தேசப்பற்று என்று கூறி என் உரையை துவங்குகிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு இந்திய நாட்டு வளர்ச்சியில் மாணவர்களின் பங்கு. ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கு மாணவர்களே முதுகெலும்பாக திகழ்கிறார்கள். மான் கூட்டல் அவன் என்பது மாணவன், மான் என்றால் பெருமை. அதனால்தான் நம்மளை மாணவர்கள் என்று அழைக்கின்றனர். ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கு மாணவர்களின் பங்கு மிகவும் இன்றியமையாததாகும். மண்ணை குழைத்தால் தான் பாண்டம் கிடைக்கும். அதுபோல மாணவர்களை செம்மைப்படுத்தினால்தான் நாடு முன்னேறும். இந்திய ஜனாதிபதியும் அணு விஞ்ஞானியுமான டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்கள் ஆற்ற வேண்டிய கடமைகளை ஆற்ற வேண்டிய வயதில் ஆற்றியதால் தான் இன்று அவர்கள் சரித்திரத்தில் இடம்பெற்றுள்ளார்.
சுற்றுப்புற சூழலில் மாணவர் பங்கு. நெகிழி பைகள், பிளாஸ்டிக் பொருட்களினால் நிலம் மாசுபடுகிறது. அதை தவிர்க்க மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். புகையால் காற்று மாசுபடுகிறது, அமில கரைசலினால் நீர் மாசுபடுகிறது. அதற்காக மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். கற்பித்தலில் மாணவர் தொண்டு. கிராமந்தோறும் கல்வி அறிவில்லாத மாணவர்களுக்கும் முதியவர்களுக்கும் மாலை நேரத்தில் சென்று கல்வி கற்பித்தல் வேண்டும். அறியாமை இருள் நீக்கும் ஆதவனாக நாம் அவர்களுக்கு திகழ வேண்டும். போக்குவரத்தில் மாணவர் தொண்டு. அரசியல் அரசியல் கடமைகளை மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். காவலர்களுடன் சேர்ந்து மக்களை ஒழுங்குபடுத்துதல் வேண்டும். பெற்றோரை மதித்தல் மாணவர்களாகிய நமது முதல் கடமையாகும். காந்தி தேசத்தில் கோட்சேக்களை வளரவிடக் கூடாது. அதில் பெரும் பங்கு மாணவர்களாகிய நம் கையில் தான் உள்ளது. நம் இந்தியாவை பற்றி அகர வரிசைப்படுத்தி ஒன்றே ஒன்று கூறிக்கொள்கிறேன். அஹிம்சை வளர்ந்த நாடு, ஆன்மீகம் வளர்த்த நாடு, இயற்கை செழித்த நாடு, ஈகை நிறைந்த நாடு, உலகம் போற்றிய நாடு, ஊக்கமுடைய நாடு, எழுச்சி மிகுந்த நாடு, ஏற்றம் கண்ட நாடு, ஐந்தினை வகுத்த நாடு, ஒற்றுமையாய் விளங்கிய நாடு, ஓதலில் சிறந்த நாடு, அவருடன் தந்த நாடு, எஃகு போல வளமான நாடு என் தாய் நாடு இந்தியாவாகும். பேப்பர் வீசும் சிறுவன், அதே பேப்பரில் தலைப்பு செய்தியாக வந்த ஒரு பெயர் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் ஆகும். ஒரு வேளை உணவு கூட இல்லாமல் கஷ்டப்பட்ட ஒரு சிறுவன், ஒரு வேளை உணவு கூட இல்லாமல் கஷ்டப்பட்ட ஒரு சிறுவன் இன்று ஒவ்வொரு குழந்தைக்கும் உணவு போட்ட மிகப்பெரிய மாமனிதர் திரு கர்ம வீரர் காமராஜர் ஆவார். இவர் நம்மள மாதிரி மாணவர்களா இருந்து வந்தவங்க தான், நம்மள மாதிரி இளைஞர்களா இருந்து வந்தவங்க தான். பல கஷ்டத்தையும் தாண்டி அவங்க சாதிச்சிருக்காங்க. அதனாலதான் அவங்க வரலாற்றிலே இடம் பெற்றிருக்காங்க. இப்ப அரசியலுக்கு போவா. அரசியல்னா தலைவர், லீடர். அரசியல் ஒரு சாக்கடைன்னு சொல்லி சொல்லியே மாணவர்கள் அரசியலுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறதே இல்ல. அரசியல்னா ஒரு நாட்டுக்கு எவ்வளவு முக்கியமானது தெரியுமா? அந்த சாக்கடை யார் சுத்தம் செய்யணும்? நம்ம தான் சுத்தம் செய்யணும். நம்ம தான் இறங்கி சுத்தம் செய்யணும். இதெல்லாம் ஏன் உங்கள்ட்ட சொல்ல வரேன்னா ஒண்ணும் இல்ல, வெற்றிக்கும் தோல்விக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான். கடமையை செய்தால் அது வெற்றி, கடமைக்கு செய்தால் அது தோல்வி. இன்னொரு தடவை சொல்றேன் கேட்டுக்கோங்க. கடமையை செய்தால் அது வெற்றி, கடமைக்கு செய்தால் அது தோல்வி. கடைசியா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், வாழ்க்கையில ஜெயிக்கணும் தான். அதுக்காக கடவுள்கிட்ட நாம ஜெயிக்கணும் வேணுங்க, யாரும் தோக்கணும் வேண்டாதீங்க, ஏன்னா நீங்க தோத்துருவீங்க என்று கூறி என் முடிவுரை கூறுகிறேன். அனைவரும் வருக, பெற்ற சுதந்திரத்தை பேணி காப்போம் வருக, உறுதி கொண்ட உண்மை இந்தியனாய் வருக, தாய்நாடு காத்திட மூவர்ண கொடியை சுமந்தே வருக, இந்தியன் என்னும் இருமாப்புடன் வருக. இந்தியம் என்பது நமது தேசப்பற்று, அது நமது ரத்தத்தில் ஓடுது. திமிராய் வருக, திரண்டு வருக, பாரத மணிக்கொடியை தாங்கி வந்தே மாதரம் என்று உரைத்தே வருக. சுதந்திர தினத்தை ஒன்றாய் கொண்டாடுவோம் வருக. அனைவருக்கும் நன்றி.
நடத்தி கொண்டிருக்கிற நம்ம வடவாளம் அரசு மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் மற்றும் இந்த பள்ளியின் முன்னாள் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவரும் மறைந்த எனது அருமை மாமா திரு மிராஸ் மெய்யப்ப பாண்டார் அவர்களின் புதல்வரும் ஆகிய அன்பு செல்வம் அவர்களையும் மற்றும் இந்த பள்ளிக்கு ஒவ்வொரு வளர்ச்சி திட்டங்களையும் தன்னுடைய பங்குகள் பெரும்பாலும் எடுத்து ஒவ்வொரு முறையும் செலுத்த வேண்டும் என்று இன்று வரை பாடுபட்டுக் கொண்டிருக்கிற அருள்மொழி சோழன் அந்த மாப்பிள்ளை அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்குள்ள நமது உறவினர்கள் மற்றும் ஊரார்களுக்கும் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கும் வருகை தந்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள் மற்றும் இந்த பள்ளிக்கு ஒற்றுதுணையாக இருக்கின்ற சமையலர்கள் மற்றும் இங்கு இருக்கக்கூடிய அனைத்து பணியாளர்களையும் இந்த சுதந்திர தின கொண்டாட்டத்தில் அறுவரையும் அனைவருக்கும் காலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த எதுவுமே கிடையாது. சாதாரண அந்த ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா அந்த ஆரஞ்சு மிட்டாய் கொடுக்குற யாரான்னு கூட ஒரு போட்டி இருக்கு. அஞ்சாவது வரைக்கும் இருக்கு. நாங்க நாற்பத்தி நாலு பேர் தான் படிச்சோம் அன்னைக்கு ராயப்பட்டி ஸ்கூல்ல. அந்த ஆரஞ்சு மிட்டாய் கொடுக்குறது உட்பட யாராங்கிற மாதிரி ஒரு போட்டி இருக்கும். ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு எதுக்காக சொல்ல வரேன்னா, அந்த காலகட்டத்தில் இருந்தது வேற. அதேபடி அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு கிராமத்தில் உள்ள மாணவன் பத்தாவது பாஸ் பண்ணிட்டாலே ஒரு பெரிய விஷயம். என் மகன் பாஸ் பண்ணிட்டான் அப்படின்னாலும் அது பெரிய விஷயம். ஆனா இன்றைய காலகட்டம் அது மாதிரி கிடையாது. ஏன்னா பயங்கரமான போட்டி உலகம். ஒவ்வொரு பெற்றோரும் தன்னுடைய குழந்தைகளை முழுவதும் தன்னுடைய பள்ளியில் படிக்க வேண்டும், ஒரு நல்ல ஒரு இடத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காக தன்னுடைய உழைப்புகள் அனைத்தையும் தன்னுடைய குழந்தைகளுக்காக செலவழிக்கிறார். தன்னுடைய சொந்த விவசாய நிலமா இருக்கட்டும்.
ஆக வயது ஏற ஏற இளமை கூடும் பேரதிசயம் பெற்ற என் தமிழனை வணங்கி, தரணியை ஆள வைக்க எங்களுக்காக முழு மூச்சாய் உழைக்கும் ஆசிரியர் பெருமக்களை வணங்கி, என்னை போல் மாணவர்களே, எதிர்கால மேதைகளே, சிரம் தாழ்ந்து வணங்கி நான் இங்கே வேலுநாச்சியாரை பற்றித்தான் பேசப் போகிறேன். ஆம், வரலாற்றை படிக்கும் பெண்ணாக இல்லாமல் வரலாற்றை படிக்கும் பெண்ணாக இல்லாமல் வரலாற்றை படைக்கும் பெண்ணாக வாழ்ந்த வீரமங்கை வேலுநாச்சியாரை பற்றித்தான் நான் இங்கே பேசப் போகிறேன். கணவன் இறந்து விட்டால் உடன் சேர்ந்து தானும் உடன்கட்டை ஏறும் பெண்கள் மத்தியில் எட்டு ஆண்டுகள் எட்டு ஆண்டுகள் திட்டம் தீட்டி படையை சேர்த்து ஆங்கிலேயனுக்கு ஆட்டம் காட்டி சிவகங்கை கோட்டையில் பறந்த ஆங்கிலேயன் கொடியை ஆறு தெரிந்து தனது கொடியை பறக்க விட்ட வீரப்பெண்மணி வீரமங்கை வேலுநாச்சியாரை பற்றித்தான் நான் இங்கு பேசப் போகிறேன். புணரி நீராடி புணரி நீராடி முளரி தோள் தொடுத்து களரி வதம் புரிய வந்தாலோ வளரி படையாவும் சிதறித்தானோட செய்தாலே குமரி என நான் பெருமிதம் கொள்வேனோ இதை புது மாதர் ஒரு நாளும் மறவாரே என்று பாரதியும் பாரதிதாசனும் பிறப்பதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பே புதுமை பெண்ணாய் வாழ்ந்து காட்டிய வீரப்பெண்மணி வீரமங்கை வேலுநாச்சியார். ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதாம் ஆண்டு விஜயரகுநாத சேதுபதி முத்தாத்தாள் தம்பதிக்கு மகளாக பிறந்தார் வேலுநாச்சியார். பெண் சிங்கம் போல் வேலுநாச்சியாரை வளர்த்தார் அவரது தந்தை. வேலுநாச்சியார் சிலம்பம், குதிரை ஏற்றம், வில்வித்தை என பல ஆயுத பயிற்சிகளை பெற்றார். ஆறு மொழிகளை கற்றுத் தேர்ந்தார்.
ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு சிவகங்கை சீமை மன்னர் முத்துவடுகநாதனே மணந்தார். ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு ஆற்காடு நவாப் மற்றும் ஐரோப்பிய படையெடுப்பினால் சிவகங்கை சீமை பறிபோனது. வெள்ளையர்களால் கொல்லப்பட்ட மக்களை கண்டு மிகுந்த வேதனை உற்றார் வேலுநாச்சியார். தன் கணவனின் வெட்டப்பட்ட உடல் கண்டு மனம் உடைந்தார். அதே நேரம் வெகுண்டெழுந்தார் வேலுநாச்சியார். நாட்டை மீட்காமல், நயவஞ்சகர்களை வீழ்த்தாமல் ஓயமாட்டேன் என்று வீர சபதம் ஏற்றார். ஹைதர் அலியை சந்தித்து உருது மொழியில் பேசி உதவி கோரினார். நாட்டை மீட்டெடுக்க படை கட்டினார். ஏழாண்டு காலம் திண்டுக்கல் கோட்டை, விருப்பாட்சி கோட்டை, ஐயர்பாளையம் கோட்டை என. ஆனால் அந்த நாளும் வந்தது. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதாம் ஆண்டு ஜூன் மாதத்தில் ஒரு நாள் சின்னமருது பெரிய மருது என்ற இளம் சிங்கங்களோடு தன் உயிர்த்தோழி குயிலின் படையோடும் வேலுநாச்சியாரின் நீங்கள் வேங்கை படை சிவகங்கை சீமைக்குள் புகுந்தது. என்ன நடக்கிறது, என்ன நடக்கிறது என்று ஆங்கிலேயனுக்கு விளங்குவதற்கு முன்னரே வெட்டி வீசியது வேலுநாச்சியார் படை.
மற்றும் ஆசிரியர் அவர்களுக்கும் நம் பள்ளியின் சிறப்பு விருந்தினராக கலியமூர்த்தி மாமா அவர்கள் மற்றும் நம்ம கிராமத்தின் சார்பாக வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என அன்புடன் நம்ம பெற்றோர் கழகத்தின் சார்பாகவும் நம்ம கிராமத்தின் பள்ளியின் சார்பாகவும் வருக என அன்புடன் அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த சுதந்திரத்தை பல தியாகிகள் எவ்வளவோ பேர் நம்ம ரத்தத்தை சிந்தி இந்த சுதந்திரத்தை ஒற்றுமையோடு சிறப்பாக நமக்கு இந்த சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். நம் ஒற்றுமையாக இருந்தால் எதை வேணாலும் நம்ம எதை வேணாலும் சாதிக்கலாம் அப்படின்றது ஒரு முன் உதாரணமே இது. அவ்வளவு ஜாதி மதம் எல்லாத்தையும் போற்றி நமக்கு அவ்வளவு பெரிய ஒரு சுதந்திரத்தை நம்ம கொண்டாட பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். நம்ம அனைவரும்.
தற்பொழுது பரிசளிப்பு விழா நடைபெற இருக்கின்றது. இந்த
எழுந்து விட்டோம் கலங்காதே, தலைமுறைகள் தயங்காதே, எட்டு திக்கும் கேட்கும் தாய் மண்ணே உன் புகழே. நாங்கள் சிந்தனையில் தெளிவாக பார்க்கும் புது கூட்டம், கனவுகளை நிகழ்வாக்கி காட்டும் புது வேகம். எழுந்து விட்டோம் கலங்காதே, தலைமுறைகள் தயங்காதே, எட்டு திக்கும் கேட்கும் தாய் மண்ணே உன் புகழே. எழுந்திடு தேசமே, எழுந்திடு தேசமே. ஒரு நாள் நிச்சயம் விடியும், அது உன்னால் மட்டுமே முடியும்.
விண்ணை போல் எழுவோம் நண்பனே வா. நேர்மையால் வேர்வையால் மண்ணை நாம் காப்போம் என்றுமே வா. விதைக்காமலே செதுக்காமலே உடைக்காமலே வலிக்காமலே வெற்றிகள் என்றும் நிலைப்பதில்லை. பிறப்பே ஒன்று, அதில் நீ சிறப்பாய் நின்று உன் பெயர் நாட்டடா. எழுந்து விட்டோம் கலங்காதே, தலைமுறைகள் தயங்காதே, எட்டு திக்கும் கேட்கும் தாய் மண்ணே உன் புகழே.
நாங்கள் சிந்தனையில் தெளிவாக பார்க்கும் புது கூட்டம், கனவுகளை நிகழ்வாக்கி காட்டும்.
இங்கு ஒரு குலம் ஒரே பார்வை கொண்டதெங்கள் இந்தியா. எல்லோரும் தான் நண்பர்கள், எல்லோரும் தான் உறவுகள், எல்லோரும் தான் சேர்ந்து இங்கு வாழுவோம். மதங்கள் கொண்ட தேசம், இனங்கள் கொண்ட தேசம், மொழிகள் கொண்ட தேசம் எம் இந்தியா. இனங்கள் தன்மை நீக்கி இயக்கங்கள் தம்மை நோக்கி நிமிர்ந்து பாரு நிற்கும் எம் இந்தியா. நாம் ஒன்றா சேரும் போதிலே அன்பாய் வாழும் தேசமே, நித்தம் நித்தம் ஆனந்தத்தை நீற்றுமே. நாளை வல்லரசை மாறுமே காந்தி கண்ட தேசமே, எட்டு திக்கும் கொடியசைத்து பாடுவோம். இதோ எங்க பாரதம் நாங்கள்.
எழுந்து விட்டோம் கலங்காதே, தலைமுறைகள் தயங்காதே, எட்டு திக்கும் கேட்கும் தாய் மண்ணே உன் புகழே.
நாங்கள் சிந்தனையில் தெளிவாக பார்க்கும் புது கூட்டம், கனவுகளை நிகழ்வாக்கி காட்டும் புது வேகம்.
எழுந்து விட்டோம் கலங்காதே, தலைமுறைகள் தயங்காதே, எட்டு திக்கும் கேட்கும் தாய் மண்ணே உன் புகழே.
எழுந்திடு தேசமே, எழுந்திடு தேசமே.
ஒரு நாள் நிச்சயம் விடியும், அது உன்னால் மட்டுமே முடியும். விண்ணை போல் எழுவோம் நண்பனே வா. நேர்மையால் வேர்வையால் மண்ணை நாம் காப்போம் என்றுமே வா. விதைக்காமலே செதுக்காமலே உடைக்காமலே
வலிக்காமலே வெற்றிகள் என்றும் நிலைப்பதில்லை. பிறப்பே ஒன்று, அதில் நீ சிறப்பாய் நின்று உன் பெயர் நாட்டடா. எழுந்து விட்டோம் கலங்காதே, தலைமுறைகள் தயங்காதே, எட்டு திக்கும் கேட்கும் தாய் மண்ணே உன் புகழே. நாங்கள் சிந்தனையில் தெளிவாக பார்க்கும் புது கூட்டம், கனவுகளை நிகழ்வாக்கி காட்டும் புது வேகம். எழுந்து விட்டோம் கலங்காதே, தலைமுறைகள் தயங்காதே, எட்டு திக்கும் கேட்கும் தாய் மண்ணே உன் புகழே. எழுந்திடு தேசமே, எழுந்திடு தேசமே, எழுந்திடு தேசமே, எழுந்திடு தேசமே, எழுந்திடு தேசமே, எழுந்திடு தேசமே, விழித்திடு தேசமே, விழித்திடு தேசமே, எழுந்திடு தேசமே, எழுந்திடு தேசமே, எழுந்திடு தேசமே.